நீங்கள் கேட்கவிருப்பது Irandavathu Thaali. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் தரண்யா. அத்தியாயம் 1. வாளையார் ஃபாரஸ்ட். ஏறக்குறைய மைய பிரதேசம். விடிகாலை தன் பெயரை இழந்து காலை பதத்துக்கு மாறிக்கொண்டிருந்த கிழக்கின் சூரியன் மஞ்சளாய் ஒரு பெரிய சோடியம் வேப்பர் விளக்காய் தவ்விக் கொண்டிருந்தான். விருட்சங்களில் பறவைகள் எச்சமிட்டு கத்த ஒரு பெரிய பாறையிலிருந்து கொஞ்சம் கோபமாய் தபதபத்துக் கொண்டிருந்த அருவியின் நீர் சிதறலில் நனைந்து கொண்டிருந்தன அந்த சேலை கூட்டம். மொத்தம் 14 வண்ணத்துப் பூச்சிகள். 18-19 வயதுகளை தாண்டாத உடம்புகள். 34, 28, 34. இந்த அனாட்டமியின் தேர்வில் 7 தேறி இருக்க 7 ஃபெயிலாகி இருந்தது. அந்த 7லும் 2 பிந்துகோஷாக மாற முயல 5 மட்டும் பாஸாகி இருந்தது. குளித்துக் கொண்டிருக்கும் இந்த வண்ணத்துப் பூச்சிகளின் ஆனந்த ஆர்ப்பரிப்பு. அருவியின் இரைச்சலில் கீச் கீச் என்ற குரல்கள். தண்ணி ரொம்பவும் ஜில்லுன்னு இருக்குடி. ஒரு மணி நேரம் சேர்ந்த மாதிரி குளிச்சா ஜன்னி வந்துடும் போல இருக்கே. தைரியமாக குளிடி சித்ரா. அப்படி ஜன்னி வந்துட்டாலும் உன்னோட சங்கர் இந்த காட்டுல தான் இருக்கார். கூப்பிட்டு விட்டா உடம்ப தேய்ச்சு சூடேத்திடுவாரு. சீ போடி, நீ எப்பவும் அசிங்கமாத்தான் பேசுவ. நீயும் உன்னோட ஆளும் அசிங்கமா என்ன வேணுமானாலும் பண்ணலாம். நான் பேசினா என்னடி தப்பு? நீ பாத்தியாடி? அதை பார்க்க வேற வேணுமாடி? கோயம்புத்தூர்ல இருக்கிற அத்தனை தியேட்டர்களோட பால்கனி கார்னர் சீட்டுகளுக்கும் வாயிருந்தா அது சிதம்பரம் பூங்கா மைதானத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால நேரத்துல 40 ஸ்பீக்கர் செட்டு வச்சு 4 மணி நேரம் பேசுமே. அந்த சித்ராவுக்கு தாங்கவில்லை. விருட்டென்று திரும்பி ஒரு பாறையின் நுனியில் உட்கார்ந்து மஞ்சளை இழைத்துக் கொண்டிருந்த சுபமதியை நோக்கி கத்தினாள். சுபமதி, இந்த ஆஷாவை பாத்தியாடி? இல்லாததும் பொல்லாததுமா அள்ளி கொட்றா. நான் என்னைக்காவது சங்கர் கூட சினிமா போயிருக்கேனா? நீ ஏன் சொல்லுடி. சுபமதி மஞ்சளை உள்ளங்கையில் தேய்த்து நெற்றிக்கு தடவியபடியே சிரித்தாள். ரம்யமான பல்வரிசை நெருங்கிக் கட்டிய மல்லிச்சரம் மாதிரி தோன்றியது. ஏண்டி ஆஷா அவளை சீன்ற? சித்ரா என்னைக்காவது அவ ஆளோட சினிமாவுக்கு போயிருக்காளா? அபாண்டமா எதையும் சொல்லாத. அவ வாரத்துக்கு 2 தரம் வீட்ல ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு சங்கரோட மலைப்புழா டேமுக்கோ இல்லைன்னா ஆழியார் டேமுக்கோ போய் ஒரு ராத்திரி கெஸ்ட் ஹவுஸில் தங்கி தூங்கிட்டு வருவா, அவ்வளவுதான். சினிமாவுக்கு போனதா நீ சொல்றது பொய். எல்லோரும் சிரித்த சிரிப்பில் அருவியின் சத்தம் 2 நிமிஷத்துக்கு தற்காலிகமாய் செத்துப்போனது. சித்ரா வெட்கம் கலந்த கோபத்தோடு சுபமதியை அடிப்பதற்காக கையை ஓங்கிக் கொண்டு போக, சுபமதி மஞ்சள் பூசிக்கொண்ட முகத்தோடு பாறைக்கு பாறை தாவிக்கொண்டே ஓட ஒரே இரைச்சல்.
திடீரென இரைச்சல் நின்றது. டீ, கல்யாண பூசணிக்காய் வருது! ஒருத்தி கத்தினாள். எல்லோரும் சிரிப்பை நிறுத்திக் கொண்டு மௌனமாய் குளிக்க ஆரம்பித்தார்கள். கல்யாண பூசணிக்காய் என்று அவர்களால் நாமகரணம் சூட்டப்பட்ட பாட்னி புரொஃபசர் லூர்த்தம்மாள் தேவதாஸ் ஒரு புயலைப் போல மூச்சிரைத்துக் கொண்டு வந்தாள். 90 சொச்ச கிலோ உடம்பு வியர்வையில் இருந்தது. தன் மெகாஃபோன் தொண்டையை செருமினாள். குரலும் கோபமும் கைகோத்து வந்தன. என்ன, எல்லாரும் குளிச்சாச்சா? இன்னும் இல்ல மேடம். எவ்வளவு நேரம்தான் குளிப்பீங்க? 7 மணிக்கு வந்தீங்க, இப்போ மணி எவ்வளவு தெரியுமா? 7:30 மேடம்? ஆஷா கேட்டாள். உன்னோட தலை. இனிமே 7:30 மணி சாயந்தரம்தான் வரும். இப்ப மணி 8:30, 1.5 மணி நேரமா குளிச்சிட்டு இருக்கீங்க. டைம் போனதே தெரியல மேடம். லூர்த்தம்மாள் தன் தொண்டைக்கு எக்ஸ்ட்ரா சவுண்ட் சிஸ்டத்தை பொருத்தி கொண்டாள். எப்படி தெரியும்? நாம இந்த ஃபாரஸ்டுக்கு பிக்னிக் வரலை, நம்ம படிப்பு சம்பந்தப்பட்ட ஹெர்பேரியம் பிளான்ட் கலெக்ஷனுக்காக வந்திருக்கோம்னு ஒவ்வொருத்தையும் நினைச்சா இப்படி ஜாலியா கொட்டமடிக்க மனசு வராது. Come on, quit the falls, quick. நீங்க அருவியை விட்டு நகர்ந்தால்தான் ப்ரொஃபசர் சண்முகராஜன் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு இங்கே குளிக்க வர முடியும். இதோ குளிச்சாச்சு மேடம். ஒவ்வொருத்தியாய் அருவியை விட்டு விலகிக் கொண்டிருந்தார்கள். கடைசியாய் சுபமதி மட்டும் நீர் சிதறலில் இருந்தாள். என்ன சுபமதி, உனக்கு தனியா அந்த பாறை மேல ஏறி நின்னு சொல்லட்டுமா? லூர்த்தம்மாள் கத்தினாள். வேண்டாம், உங்களால அந்த பாறை மேல ஏற முடியாது. ஒரே பாசி, வழுக்கி.
Sample complete. Ready to continue?